இங்கே பார்த்தீங்கன்னா இறால் வச்சுருக்காங்க, பர்கரு. இப்போ நம்ம வந்து 2 பிளேட் வாங்கியிருக்கு. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃப்ரூட்டை பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்கன்ட்டு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க.
किया था ना भाई, ये वाला एक दिरहम करके।
ஃபைனலாக நம்ம வந்து லெமன் ஜூஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் ஃபைசல் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து லேபர் மார்க்கெட்டுக்கு போக போகிறோம். இது வந்து துபாயில் இருக்குது. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிஞ்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அந்த மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. வாங்க உள்ளே போகிறோம். பின்னாடி அப்படியே அந்த இடத்த காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஊர் ஹந்திரி கடை மாதிரி இருக்குது பாருங்கள். மெயின் என்ட்ரன்ஸு. வாங்க அப்படியே உள்ளே போவோம். போனோடனே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு கடை தான் இருக்குது இந்த பக்கம். இது வந்து மொபைல் ஷாப்பு. இது வந்து அத்தர் கடை. இது வந்து கண்ணாடி கடை. 20 ரூபா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எலக்ட்ரானிக் ஐட்டம் தான். அந்த பக்கம் ஷூ செருப்புலாம் அந்த பக்கம் இருக்குது. இது ஃபுல்லாக வாட்சை பாருங்கள், தண்ணி உள்ளார போட்டு வச்சுருக்காங்க, வாட்டர் ப்ரூஃபு. ஷூ கடை. டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா 10 திரம்ஸ் தான் போட்டிருக்காங்க. இங்கே வந்து சவுண்டு ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் கிளியர் இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. செகண்ட் ஹேண்டு லேப்டாப்லாம் இருக்குது, ரொம்ப சீப்பாக வாங்கலாம். மொபைல் கவரு எல்லாமே இங்கே இருக்குது. அப்படியே வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம். அப்படியே நம்ம பின் சைடு வந்தாச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் மார்க்கெட்டு.
நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றாங்க பாருங்கள் வெளியிலே நின்று. வெஜிடபிள்லாம் இங்கே ரொம்ப சீப்பாக வாங்கலாம். இதெல்லாம் கீரை கடை. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சைடு ஃபுல்லாக கீரை தான். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் வந்திருக்குது. காய்கறிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நிறையா டீ கடை எல்லாமே இருக்குது, அதையும் காமிக்கிறேன். மல்லிக்கீரைலாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. இங்கே வந்து கோழிலாம் சுட்டுக்கிட்டு இருக்காங்க, அதையும் நம்ம போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஏற்ற மாதிரி போயிட்டு ரிட்டன் இந்த பக்கம் வருவோம். இது ஒரு பெரிய மார்க்கெட்டு. இது வந்து ஃப்ரூட் சாலடு எல்லாமே. அப்படியே நம்ம வந்தால் பழக்கடை இருக்குது பின்னாடியே, அதையும் காமிக்கிறேன். இது ஃபுல்லாக காய்கறி கடை முடிஞ்சு அடுத்து பழக்கடை. இது சுற்றி நீங்கள் பக்கத்தில் பார்க்குறது எல்லாமே லேபர் கேம்ப்பு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே மல்லிகை கடை. இந்த கடையெல்லாம் பாருங்கள் எப்படி நம்ம ஊரில் இருக்க மாதிரி இருக்குது. இந்த ஒரு கடைக்கு வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு பணம் கட்டணும் மாதம் மாதம். ஃப்ரூட்டை பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்கன்ட்டு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் தான் அது. இந்த கடை இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டு வந்து ஒரு திரம்ஸு தான் அது. ஊரு காசுக்கு 20 ரூபா. ஒரு பிளேட்டு வந்து ஒரு திரம்ஸு தான். ஏன் ஃப்ரூட் சாலட் இருக்குது
1 dirham.
இவ்வளோ ஃப்ரூட் வச்சுருக்காங்க. இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு திரம்ஸ் தான் கொடுக்குறாங்க. ரொம்ப சீப்பு இது. அதனால தான் இங்கே இவ்வளோ கூட்டம் வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் ஃபுட்டு. இதெல்லாம் சாப்ளி கபாப்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெஜ்ஜு பஹடா வாங்கியிருக்கு. நம்மளுக்கு போட்டுட்ருக்காங்க. வாங்கிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பிளேட்டில் தான் பாய், பிளேட் பாய், இது இருக்கா? ஆ, இது இருக்கா? பிளேட்டு. ஜிலேபி பார்த்தீங்கன்னா சூடாக இருக்குது. பிளேட்டு இது வந்து கடலை. நம்ம வந்து இதான் வாங்கியிருக்கோம் ஃபஸ்ட்டு. இதை முடிச்சுட்டு அப்புறமே நம்ம உள்ளே போகலாம். இங்கே நிறைய ஐட்டம் இருக்குது சாப்பிட்றது, எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்ப்போம். இது ஒரு பிளேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு திரம்ஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. பஸ் பஸ் என்ன எடுக்க மாட்டேன்டா, பயப்படாதடா, இதை காமிடா. இப்போ நம்ம வந்து 2 பிளேட்டு வாங்கியிருக்கு. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. காலிஃப்ளவர் பஹடா போமா உள்ள பார்ப்போம்.
ஃப்ரைட் மோமோஸா?
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கடை தான், ஸ்ட்ரீட் ஃபுட்டு தான் ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் இருக்குது. நாங்கள் சொல்லிட்டியா? இங்கே வந்து சுட்ட மீன் விற்கிறாங்க. மசாலா போட்டு ரெடியாக இருக்குது. அப்படியே வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம்.
இங்கே வந்து சிக்கன் பர்கரு, எக் பர்கர்லாம் விற்றாங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. 5 திரம்ஸ் தான் சார்ஜ் பண்ணாங்க. இது வந்து KFC chicken மாதிரி ஃப்ரை பண்ணி அதில் வந்து ஃபில்லிங் வச்சு சாஸ்லாம் வச்சு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் விலை வந்து 5 திரம்ஸுக்கெலாம் இந்த சிக்கன் வச்சு கொடுக்குறதெல்லாம் ரொம்ப சீப்பு இங்கே. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கண்டிப்பாக யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்ட்ரீட் ஃபுட்டு ரொம்ப ஒரு திரம்ஸ் தான் ஸ்டார்டிங்கு. இப்போ நாங்கள் சாப்பிட்ட சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு திரம்ஸ் தான் இங்கே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். இந்த சாத்தை மாரி சுடுறது எல்லாமே டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பர்கரில் வந்து ஃபில்லிங் வைக்கிறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா onion, green chilli, coriander leaves, garlic எல்லாத்தையும் சாப் பண்ணி அதில் வந்து சாஸ்லாம் தடவி அது மேலே வச்சு விட்டுறாங்க. வச்சுட்டு கடைசியில் மேலே வந்து மைனஸை ஊற்றி விட்டுறாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா டொமேட்டோ கிச்சாப்பும் கொஞ்சம் ஊற்றி எல்லாத்தையும் வச்சு விட்டு திரும்பி அவர் அந்த கல்லில் திருப்பி போடுறாரு. அது போட்டால் எல்லாம் அதிலே ஒட்டிக்கும். அது எதுக்கு அவர் வைக்கிறாருன்னு தெரில. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரெட்டை வந்து நல்லா கிரில் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேல தான் எல்லாம் ஃபில்லிங் வைப்பாங்க. இவன் வைக்கிறது எல்லாம் தலைக்கீழ. டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. 5 ரூபாய்க்கு இது ஒர்த்துது.
இது சாப்பிட்டதே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அந்த பகோடாவும் இதுவும் தான் சாப்பிட்டதே முடிஞ்சு போச்சு. கடைசியில் பார்த்திங்கன்னா நம்ம லெமன் ஜூஸு, இது வந்து ரோஸ் மில்க்கு, இது வந்து பாகிஸ்தானிக்காரங்களாம் வச்சுருந்தாங்க. அங்கே வந்து பாகிஸ்தானி கடையில் வந்து இந்த ரோஸ் மில்க்லாம் நல்லாயிருக்கும். அதை வந்து அவங்க ஊர் ஸ்டைலில் செய்வாங்க. அது வந்து பார்த்துட்டு வாங்கலை. நம்ம வந்து லெமன் ஜூஸு வாங்கிட்டு ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம லெமன் ஜூஸு குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். பர்கர் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. ஆளுக்கு பாதி பாதி வந்து ஷேர் பண்ணியாச்சு, சாப்பிட முடியல. டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நீங்களும் வந்து இந்த இடத்துக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த பிரியாணி, சட்னி கபாப் எல்லாம் இருக்குது.
தோசை, மசாலா தோசை எல்லாமே
எல்லாம் உண்டு.
இது வந்து தமிழாள் கடை. இங்கே வந்து தோசையிலே எல்லா வெரைட்டியும் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இட்லிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு திரம்ஸு தான். சட்னி சாம்பார்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு இங்கே கூட்டம் அவ்வளோ சரியான கூட்டம். எல்லாம் நைட்டு இங்கே தான் வந்து சாப்பிட்றாங்க லேபர் கேம்பில் உள்ளவங்களாம்.
இது வந்து ஒரு பாகிஸ்தானி கடை, சாப்லி கபாபு.
कबाब सर रेट के लगे कबाब।
1 रुपए दी दो वाली केड़ी? दो लियां 5 दे देंगे। क्या हाल है? ਚੰਗੀਆਂ ਘਰ ਸੋਹਣੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਬੋਟੀਆਂ ਚੁੱਕ ਪੁੱਤਰ।
இங்கே பார்த்தீங்கன்னா இறால் வச்சுருக்காங்க. மீன், இப்போ நம்ம வந்து வாங்க போகிறோம். சாப்லி கபாப் ஆர்டர் பண்ணியிருக்கோம். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஸ்டிக்கு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இப்போ நம்ம வாங்கினது வந்து சிக்கனு. இது சாப்ளி கபாபு தான், வடை மாதிரி இருக்கும். நல்லா ஜூஸியாக இருக்குது. இது சிக்கன் சீ கபாபு. செம்ம டெண்டராக இருக்குது, செம்ம டெண்டராக இருக்குது.
ஈரல் மாதிரி இருக்கு. ஈரலா? சிக்கனுங்க.
இது நல்லா இருக்குடா, இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது கபாப், சீ கபாப். ஏன்
இதா?
நல்லா இருக்குது. இங்கே எல்லாமே நல்லா இருக்கு.
भाई कैसा रहे समझा, चावल का बाप रहता है।
इसका एक आदमी
किया था ना भाई, ये वाला एक दिरहम करके।
ஃபைனலாக நம்ம வந்து லெமன் ஜூஸ் வாங்கியாவது. இதை குடிச்சிட்டு அப்படியே நம்ம கிளம்பிடுறோம். இதோட முடிஞ்சு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸ் இந்த கடையில் வாங்கியாச்சு. இதோட குடிச்சிட்டு நம்ம கிளம்புறோம். சூப்பராக இருக்குது ஜூஸு, நல்லா இருக்குங்க. ஏன் போமா? சரி, இதோட கிளம்புறோம். வாங்க நம்ம வெளில போய் பார்ப்போம். இந்த மார்க்கெட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் போய் பாருங்கள். பார்த்து அந்த இடத்த நீங்கள் தெரிஞ்சிங்க. பேச்சுலர்ஸ் முக்கியமாக இந்த இடத்த நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் இது ரொம்ப வசதியாக இருக்கும்.